தேவனை பத்தி சில வாக்குவாதங்கள்லாம் நடக்குது. இவர் தேவனா, அவர் தேவனா, இது பைபிளா, இது கர்த்தருடைய வார்த்தையா? வாக்குவாதம் பண்ணி ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் அவங்களுக்கு புரிய வைக்க முடியும். சங்கீதக்காரன் சொல்றாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை படித்து பாருங்கள்னு சொல்ல, கேட்டு பாருங்கன்னு சொல்ல, சண்டை போட்டு பாருங்கன்னு சொல்ல, ருசிச்சு பாரு. ருசிச்சே பார்க்காதவன்ட்ட போய் நான் சண்டை போட்டு என்ன பேசுறது? நம்ம ஆட்கள் இதையெல்லாம் தான் வைராக்கியம் காட்டுறது. கர்த்தருக்காக ஒண்ணு வேண்டாம், உட்காரு. சும்மா இருந்தாலும் எங்க கர்த்தர் மகிமைப்பட்டுருவாரு. நீ பேசி கீசி டேமேஜ் பண்ணி விட்டு வந்துருவ நீ. இப்ப இயேசுவுக்கு ஒரு நெருக்கடி. டேய், இவன் முன்னாடி அசிங்கப்படுறதுக்கு கல்ல அப்பமாக்கி சாப்பிட்டு போயிடலாமா? மலையில இருக்கிற அத்தனை கல்ல அப்பமாயிரம், நானும் சாப்பிட்றேன் நீயும் சாப்பிடு, பண்ணிட்டு போயிடலாம். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ராஜா வந்து வணங்க சொல்றாரு. இவங்க வணங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்றாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்பு விக்கலனாலும் நாங்கள் இப்படிதான் நிற்போம், நாங்கள் கீழே இறங்க மாட்டோம். அற்புதத்துக்காக கர்த்தர்ட்ட வராதீங்க. உங்க பிள்ளைங்க காசுக்காக தான் உங்களுக்கு வருதுன்னு தெரிஞ்சா எவ்வளவு துக்கப்படுவீங்க நீங்க. உங்க மனசு எவ்வளோங்க வேதனைப்படும். இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிற அநேகர் ஜஸ்ட் ஃபார் அ பிளெஸ்ஸிங். நீங்க எதுவுமே செய்யலைன்னா எனக்கு நீங்க போதும்பா, I want you. சில நேரத்துல நம்மனாலே வெறி தாங்க முடியல. என்ன பார்த்து யாரை பார்த்து என்னடா கேள்வி கேட்ட? அந்த இடத்துல நம்ம வீரத்தையும் விசுவாசத்தையும் காட்டணும்னு நினைக்கிறோம். ஆனா God has a better, better stage to perform a miracle. ஆண்டவர் இதோட பெஸ்ட் ஸ்டேஜில் உங்களை பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. உங்களுக்கு ஒரு அற்புதம் செஞ்சு அடுத்த லெவலில் கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. நிறைய இடத்துல ஜீசஸ் பேசினது உங்களுக்கு தெரியும், அற்புதம் செஞ்சது உங்களுக்கு தெரியும். நிறைய இடத்துல அவர் சைலண்டா இருந்தது உங்களுக்கு தெரியுமா? This is not the time. சில நேரத்தில் நம்ம அவசரப்படுறோம். நல்ல வேளை இயேசு அவசரப்படலை. Jesus was very silent. நீ தேவனுடைய குமாரனே ஆனால் குதிச்சு வாங்கன்னப்ப அவர் ஏன் குதிச்சு வரல? குதிச்சு வர முடியாதா என்ன? He knows when to speak, when not to speak. எங்க பேசணும் எங்க பேசக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். எங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும். தேவ பிள்ளைகளுக்கு இந்த ஞானம் வேணும். சில இடத்துலலாம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ல போய் நம்ம பேரை நம்ம கெடுத்துட்டு ஆண்டவர் பேரையும் கடைசியில் டேமேஜ் பண்ணிட்டு வரோம். It is good for you to be silent unless the Lord allows. தேவன் அனுமதிக்காம சில இடத்துல நீங்க வாக்குவாதத்தெல்லாம் என்ன பண்ணக்கூடாது, இறங்காதீங்க. நீங்க தேவனை பத்தி ஆர்கியூ பண்ணி ஜெயிக்கிற அளவுக்கு அவர் ஒன்றும் பிச்சை கேட்டு இல்லை உங்கள்கிட்ட. நான் சொல்றேன், God is God forever. அவன் கன்வின்ஸ் ஆகிறான், கன்வின்ஸ் ஆகல, கர்த்தர் கர்த்தர் தாங்க. நான் வாக்குவாதம் பண்ணி சண்டை போட்டெல்லாம் ஒருத்தன் இவர் தான் கர்த்தர் நிரூபிக்க தேவையில்லை, நிரூபிக்கவும் முடியாது. God has to be experienced, not to be argued. இன்னைக்கும் நிறைய நேரத்தில் தியாலஜிக்கல் ஆர்கியூமெண்ட் வருது. I never go for theological argument. இன்னைக்கு தேவனை பற்றி சில வாக்குவாதங்கள்லாம் நடக்குது. இவர் தேவனா, அவர் தேவனா, இது பைபிளா, இது கர்த்தருடைய வார்த்தையா? ஆர்கியூமெண்ட்ல போய் நீங்க ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. வாக்குவாதம் பண்ணி ஒருத்தரை கன்வின்ஸ் பண்ணவே முடியாது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் அவங்களுக்கு புரிய வைக்க முடியும். சங்கீதக்காரன் சொல்றார், கர்த்தர் நல்லவர் என்பதை படித்து பாருங்கள்னு சொல்ல, கேட்டு பாருங்கள்னு சொல்ல, சண்டை போட்டு பாருங்கள்னு சொல்ல, டேஸ்ட், ருசிச்சு பாரு. ருசிச்சே பார்க்காதவன்ட்ட போய் நான் சண்டை போட்டு என்ன பேசுறது? நம்ம ஆட்கள் இதையெல்லாம் தான் வைராக்கியம் காட்டுறது. கர்த்தருக்காக ஒன்றும் வேண்டாம், உட்காரு, நீ ஒரு வைராக்கியம் நீ காட்ட வேண்டாம், உட்காரு, நீ சும்மா இருந்தாலே எங்கள் கர்த்தர் மகிமைப்பட்டுருவாரு. நீ பேசி கீசி டேமேஜ் பண்ணி விட்டு வந்துருவ நீ. See, Jesus was under pressure. இப்போ இயேசுவுக்கு ஒரு நெருக்கடி. டேய், இவன் முன்னாடி அசிங்கப்படுறதுக்கு கல்ல அப்பமாக்கி சாப்பிட்டு போயிடலாமா? வாய் அடைச்சிடலாம் அவனை. எவ்வளோ நேரம் ஆக போகுது? இங்கே இருக்கிற மலையில் இருக்கிற அத்தனை கல் அப்பமாயிரும், மலையில் இருக்கிற அத்தனை கல் அப்பமாயிரும். நானும் சாப்பிட்றேன், நீயும் சாப்பிடு, பண்ணிட்டு போயிடலாம். ஆனால் ஜீசஸ் வாஸ் வெரி சைலண்ட். அந்த இடத்துல இயேசு சொன்ன பதிலை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கல்லுகள் அப்பமாகணும். அப்பமானா நீ தேவகுமாரன் நான் ஒத்துக்கிறேன். இத்தனை வருஷம் சர்ச்சுக்கு போனேன், இந்த சூழ்நிலை மாறினா உங்க கடவுள் தான் கடவுள் நான் ஒத்துக்கிறேன். இந்த சூழ்நிலை மாறினா நீ ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவர்னு நான் நம்புகிறேன். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ ராஜா வந்து வணங்க சொல்கிறாரு, இவங்க வணங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்கலைனாலும் நாங்கள் இப்படி தான் நிற்போம். We will never come down. நாங்கள் கீழே இறங்க மாட்டோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், என்ன பேசிஸில் கர்த்தரோட கனெக்ட் ஆகிருக்கிறீங்க? சிலர்லாம் ரொம்ப பைபிளை படித்தவங்க, ஆலயத்துக்கு வந்தவங்களே சில நேரத்தில் டயர்டாகிறத நான் பார்த்துருக்குறேன். They are tired just because of their suffering. வாழ்க்கையில் கஷ்டம் தொடர்ந்து போகிறனால ஒரு பாயிண்டில் வெக்ஸ் ஆகி, என்ன பிரதர் நடக்கலையே, நான் இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டா, அற்புதத்துக்காக கர்த்தர்கிட்ட வராதீங்க. நீங்கள் அவரை டாக்டர் ஆக்காதீங்க. நிறைய நேரத்தில் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இங்கெல்லாம் குடும்பமாக இருக்கோம்ல, இங்கெல்லாம் குடும்பமாக இருக்கிறோம். உங்கள் பிள்ளைங்க காசுக்காக தான் உங்களுக்கு வருதுன்னு தெரிஞ்சால் எவ்வளோ துக்கப்படுவீங்க நீங்கள்? உங்கள் பிள்ளைங்க உங்கள் காசுக்காக தான் உங்கள்கிட்ட வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்கள் மனசு எவ்வளோங்க வேதனைப்படும். இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிற அநேகர் ஜஸ்ட் ஃபார் அ பிளெஸ்ஸிங். இன்னைக்கெல்லாம் ஆண்டவர்கிட்ட உங்கள் அன்பை எப்படி தெரியுமா வெளிப்படுத்தணும்? நீங்கள் எதுவுமே செய்யலைன்னா எனக்கு நீங்கள் போதும்பா, I want you.
சில நேரத்தில் நமக்காக பிள்ளைகள் சாக்ரிஃபைஸ் பண்றது நிறைய இடத்துல பார்த்துருக்கோம்ல. எங்கள் அம்மானால செய்ய முடியாது, எனக்கு ஆசையாக இருந்துச்சு, ஆனால் நீங்கள் கஷ்டப்படுறீங்க நான் கேட்கவே இல்லை. அப்போ நீ என்ன நினைக்கிறேன்னா, உன் ஆசையை விட உன் அம்மா முக்கியம்னு நினச்ச பார்த்தியா? I love you so much, I love you so much. இன்னைக்கு ஆண்டவரோட இப்போ நான் கேட்குறேன், ஆலயத்துக்கு வரீங்கல்ல, எதுக்கு வரீங்க? ஆண்டவர் ஏதாவது ஒரு அற்புதம் செய்வாரா? வேணாங்க, அற்புதத்துக்காக இல்லை, அவருக்காக வாங்க. அவருக்காக, அவருக்காக. நான் சொல்றேன், அவருக்காக வந்து பாரு, நீ கேட்டது கேட்காதெல்லாம் உனக்காக அவர் செய்வார். ஆமென்.